Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஜெயம் கொள்ளும் வாழ்க்கை. இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். தியானம். இந்த உலகிலே வாழும் நாட்களிலே மனிதர்கள் தங்கள் வாழ்நாட்களிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுக்கின்றார்கள். கற்றுக்கொள்வது என்று கூறும்போது பாடசாலைகளுக்கோ கல்வி நிலையங்களுக்கோ சென்று முறைப்படி பாடங்களை கற்றுக்கொள்வது என்பது பொருள் அல்ல. பல காரணங்களுக்காக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயற்சிகளை எடுக்காதவர்களும் அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் சூழ்நிலைகளால் பல காரியங்களை கற்றுக்கொள்கின்றார்கள். அவற்றுள் சில கடினமான அனுபவங்களாக இருக்கும். அதே வேளையிலே முறைப்படி மேற்படிப்புகளை முடித்தவர்களை இந்த உலகமானது அவரவர் கல்வி தகமைகளுக்கேற்ப கனத்தை கொடுக்கின்றது. அதனால் இந்த உலகிலே வாழும் கல்விமான்கள் யாவரும் ஞானிகள் என்பதும் பொருளல்ல. இந்த உலகத்தின் கல்வி அறிவு யாவும் இந்த உலகத்திற்குரியதும் உலகத்தில் உள்ளவைகளை குறித்தவைகளாகவும் இருக்கின்றது. வானமும் பூமியும் அதிலுள்ள யாவையும் அழிந்து போகும்போது அவைகளோடே கூட உலக அறிவும் கடந்து போகும். உலகத்திலுள்ள அறிவினாலே எவரும் உலகத்தை ஜெயித்துவிட முடியாது. உலக கல்வியானது உலகத்தின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் போது கட்டுப்பாட்டில் இருப்பது எப்படி கட்டுப்படுத்துவதை மேற்கொள்ள முடியும்? அழியாமையை குறித்த அறிவானது பரத்திலிருந்து உண்டாகின்றது. பரலோகத்திற்குரியவைகள் இந்த உலகத்தின் ஆள்கைக்கு உட்பட்டதல்ல. அவைகள் உலகத்திற்குரியவைகளுக்கு மேற்பட்டதாக இருக்கின்றது. அந்த அறிவானது பரலோகத்தில் இருந்து வரும் மெஞ்ஞானத்தினால் உண்டானவைகளாக இருக்கின்றது. அந்த ஞானமானது கல்வியினாலோ அனுபவத்தினாலோ யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த மெஞ்ஞானமானது விசுவாசத்தினாலே உண்டாகின்றது. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? எனவே விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். விசுவாசத்திலே நிலைத்திருப்பவன் தேவ வார்த்தையில் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும். நாம் எவ்வளவாய் கற்றுத் தேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவினால் அன்றி நாம் இந்த உலகத்தை ஜெயம் கொள்ள முடியாது.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய நாமமே மெஞ்ஞானம் என்ற உண்மையை அறிந்தவனாய் எப்போதும் உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தையின் வழியில் வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.